திருப்பெருந்துறை சிவபெருமான் மிகவும் தொன்மையான கோவில். இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பே கட்டப்பட்ட கோவில். உத்தரகோசமங்கை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எல்லா சிவாலயங்களிலும் திருப்பெருந்துறை சிவனுக்கு ஆராதனை செய்தாகிவிட்டதா என்று கேட்டு அதன் பிறகு மற்ற கோவில்களில் செய்வதாக வாய்மொழி கூற்று கேள்விப்பட்டேன். எது எப்படியோ திருப்பெருந்துறை சிவன் மிகவும் சக்தி வாய்ந்த அமைதியான அழகான இடத்தில் அன்பே சிவமாய் கோவில் கொண்டிருக்கும் திருப்பெருந்துறை சிவபெருமானின் திருப்பள்ளி எழுச்சியை பாடுவதில் சந்தோஷமடைகிறேன். போற்றி என்பாய் முதல் ஆகிய பொருளே புலந்தது பூங்கள கிணை துணை மல கொண்டு ஏற்று நின் திருமுக செமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோ சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்பயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானி ஏற்றுய கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் பொயகன்றது உதயனின் மல திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழையல நயன கரிமலமற்ற நல்லங்கண்ணான் திரள் நிலை அறுபதம் முரல்வன இவையோ திருப்பெருந்துறை உரை சிவபெருமானி அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே.
கூவின பூங்குயில் குவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவன செறி கடல் தாழினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானி யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணைய யாழின ஒரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பின ஒரு பால் தொன்னிய பிணை மல கையின ஒரு பால் தொழுகைய அழுகைய துவழ்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பின ஒரு பால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானி என்னையும் ஆண்டுகொள் இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின் ஆயினன் நல்லால் போக்கிலன் பரவிலன் என நினை புலவோ கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரி சீதங்கள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அருட்டமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்து உணரு நின்னடிய பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்பொரு கண்ணிய மானிட தீயல்பின் வணங்குகின்றாரணங்கின் மணவாழா செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானி ஏ பிற பருத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அது பழசுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டிங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோஷ மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணி கொள்ளும் அறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகில யாவமற்றறிவார். பந்தனை விரலியும் நீ எண்ணின் அடியார் பழங்குளில் தோறும் எழுந்தருளிய பரணி செந்தலர் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோவிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி மந்தாண்டாய் அறமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள் மன்னகத்தே வந்து வாழ செய்தானி மந்திரு பெருந்துறையாய் வழியடியோ கனகத்தே நின்று கழிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என் நகத்தாய் உலகு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய் பிற பாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமை இந்த பூமி சிவனுய கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறையாய் திருமாலாம் அவன் விரு பெய்தவும் மலரவனாசை படவும் நின்னை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் அறமுதே பள்ளி எழுந்தருளாயே. நம பார்வதி பதையே. அரகரமாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.